பாஸ், உங்க கால் வலி அதுக்குள்ள சரியாயிடுச்சே.
அதுக்காக மேல சாஞ்சிராத, மறுபடியும் படுத்துருவேன்.
சார், நடிகை மும்தாஜுக்கு சிலை வைக்க போறோம்.
மும்தாஜுக்கு சிலையா?
ஆமா சார், கூட்டு ரோட்ல வைக்கலாம்.
கூட்டு ரோட்ல சிலையா? கூட்டு ரோட்ல சிலை வைக்கிறதுக்கு மும்தாஜ் என்ன அரசியல் தலைவரா? ஏற்கனவே பல தலைவர்கள் படுற பாடு உங்களுக்கு தெரியுமா? பறக்கிற பறவைகளுக்கெல்லாம் அவங்க சிலை தான் பப்ளிக் பாத்ரூமா பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏன் மும்தாஜுக்கு வரணுமா? பக்தி இருந்தா மும்தாஜுக்கு சிலை வைக்காதீங்க, ஒரு கோயில் கட்டுங்க.
நல்ல ஐடியா சார்.
சார், நல்ல ஐடியா கொடுத்தீங்க சார். கட்டிடுறோம் சார், கட்டிடுறோம் சார், கட்டிடுறோம்.
கட்டுறீங்களா? இந்தாங்க, இதை என்னுடைய அட்வான்ஸா வாங்கிக்கங்க. உங்களுக்கு மேற்கொண்டு எப்ப பணம் தேவைப்பட்டாலும் என்கிட்ட வாங்க. என்கிட்ட 5 லட்சம் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு அதுல 4 லட்சம் தந்துடுறேன். ஓகே போங்க.
மும்தாஜுக்கு நிதி கொடுத்த வள்ளல், மும்தாஜுக்கு நிதி கொடுத்த வள்ளல், மும்தாஜுக்கு நிதி கொடுத்த வள்ளல்.
ரைட் ரைட். அந்த இடத்துல லைப்ரரி இருந்தா கூட அதை இடிச்சுட்டு கட்டு.
வயித்து பசிக்கு ஒரு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா கேட்டா வாங்கி தர மாட்டேன். மும்தாஜுக்கு கோயில் கட்டுறதுக்கு தங்கச்செயினா கழட்டி தர நீ. உன் கிட்ட இருக்கிற அந்த 5 லட்சத்தை எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும்டி.
என்ன பசி, என்ன பசி! பணத்தை பறி கொடுத்தவங்க நினைக்கிறாங்க போல இருக்கு.
பொறுமையா சாப்பிடுங்க சார். 2 நாள் பட்னியா இருந்த மாதிரி சாப்பிடுறீங்க.
2 நாள் இல்லப்பா, 5 நாள் பசி. கட்டி வச்சு அடிச்சாதான் அதோட பசியும் வலியும் உனக்கு புரியும். போய் வேலையை பாரு. என்ன இந்த கோஷா பொண்ணு நம்மளையே லுக்கு விடுதே, என்ன மேட்டரா இருக்கும்? நம்மளைத்தான் பாக்குதான்னு டெஸ்ட் பண்ணிடலாமா? அப்படியே கொடுக்குதே.
இடியட், அறிவு இருக்கா உனக்கு?
அங்கேயும் அதே மாதிரி பண்ணுது, திட்டு வாங்குது. ஓகே, என்ன ஏதுங்கிறத இப்ப நாம விசாரிப்போம்.
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணாளா. சிட்டா,
My name is Shankar.
எனக்கு தெரியும்.
எப்படி உங்களுக்கு தெரியும்?
உங்களை பத்தி நான் பழைய நியூஸ் பேப்பர்ல படிச்சிருக்கேன்.
<laughs> இருக்கலாம்,
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
With pleasure. ஆனா நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
நாம வந்தோம், பார்த்தோம், பேசினோம், பழகிட்டோம், பக்கத்துல பக்கத்துல நெருங்கிட்டோம். இனிமே எதுக்காக அந்த முகத்திரை? ரோஜாவை இலை மூடலாமா? நிலாவை மேகம் மூடலாமா? இட்லி அவிஞ்சதுக்கு அப்புறமும் கொப்பரையால மூடலாமா?
உங்க கவிதை ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
But I cannot open this. First இந்த போட்டோ பாருங்க.
போட்டோவை பாக்குறதா? ஒண்ணுமே இல்லையே.
திருப்பி பாருங்க.
திருப்பி பாக்குறதா? <laughs> அட, இது என் கனவு கன்னி மும்தாஜ்.
அந்த மும்தாஜ் நான் தான்.
கட்டிப்புடி கட்டிப்புடிடான்னு ஆடின அந்த மும்தாஜா?
ஆமா.
ஐயோ,
ஓ
ஐயோ, ஏன், எப்படி, எதுக்கு, எதனால?
என்ன ஆச்சு உங்களுக்கு?
மணிரத்னம் படத்துல வர்ற மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி பேசுறேனே. ஐயோ, நிஜ மும்தாஜே நேர்ல இருக்காங்கன்னு உடனே வாய் குரலுது. அப்ப மும்மு மும்மு மும்மு.
ஏய் ஹலோ ஹலோ, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ஆஹா, கேக்குறேங்க.
எனக்கு பணம் புகழ் எல்லாம் இருக்கு, ஆனா சராசரி பொண்ணுங்க மாதிரி சந்தோஷம் இல்லையே.
என்ன சந்தோஷம்?
எனக்கு இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும்.
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நானே உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டு போறேன் மும்தாஜ், நானே கூட்டு போறேன். 3 ரோசஸ் கிட்ட அடிச்சு 5 லட்சமும் செலவாகிட்டு இருக்கேன்னு வருத்தப்பட்டேன். ஆனா இப்ப மும்தாஜே கிடைச்சிருக்காங்க. இவங்களை எப்படியாவது கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி சிட்டிலே பெரிய ஆளா செட்டில் ஆகி காட்டுறேன். பேரர், ஒரு ஆப்பிள் ஜூஸ்.
எதுக்கு ஆப்பிள் ஜூஸ்? இப்பதான் மேங்கோ ஜூஸ் குடிச்சேன்.
<laughs> Thanks. இந்த ஆப்பிள் ஜூஸ் மும்தாஜ் கை கழுவுறதுக்காக கொடுங்க.
வேண்டாம் வேண்டாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கா நான் குடிக்கிறேன்.
ஓ ஓகே. டயட்டிங் டயட்டிங்னு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா மேங்கோ ஜூஸையும் ஆப்பிள் ஜூஸையும் சேர்த்து அடிக்கிறாங்க. இங்க என்ன பார்வை, அங்க திரும்புங்க.
இந்த 3 பொண்ணுங்களை ஏமாத்தி 5 லட்சத்தை எடுத்துட்டு ஓட பாக்குறியா?
சீக்கிரம் முடிச்சிருங்க.
போலாமா?
நீங்க முன்னாடி போங்க, நான் பில்லை பே பண்ணிட்டு வந்துடுறேன்.
Okay, thank you.
Careful.
சீக்கிரம் வாங்க, நான் வெயிட் பண்றேன்.
ஐயோ, படத்துல பாக்குறத விட நேரா பார்த்தா கொஞ்சம் குண்டு அடிச்ச மாதிரி இருக்குதே. கேமரா ட்ரிக்கு போல இருக்கு.
ஏய்,
ரோட்டு ஏன் இப்படி சைடு வாங்குதுன்னு தெரியலையே.
ஏன் நிறுத்திட்டீங்க?
இல்ல மும்தாஜ், இங்கதான் யாருமே இல்லையே. இப்பவாவது உங்க முக தரிசனம் எனக்கு கிடைக்காதா?
ஏன் சும்மா சும்மா மும்தாஜ் மும்தாஜ்னு சொல்றீங்க? இப்பதான் நான் ஒரு சராசரி பொண்ணு மாதிரி சந்தோஷமா இருக்கேன். தயவு செஞ்சு அந்த பேரை ஞாபகப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
ஓகேங்க. இருந்தாலும் மும்தாஜ், உங்க முகத்தை தான் என்னால பார்க்க முடியல. உங்க காலையாவது காட்டுங்களேன்.
What?
இல்ல, அதாவது ஒரு பாத காணிக்கை. உங்க வெள்ளி காலுக்காக ஒரு தங்க கொலுசு வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க ஏரியாவை காட்டினா தானே நான் அதுல ஃபிட் பண்ண முடியும்.
How sweet of you.
yeah, மெதுவா மெதுவா பார்த்து பார்த்து மெதுவா. ஆஹா, நீங்க வாழ்க்கையில உயர்ந்ததுக்கு இந்த ஸ்டூலும் ஒரு காரணம். Okay okay.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, திருமலை நாயக்கர் மஹால்ல தான் நான் இந்த மாதிரி தூண்லாம் பார்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சைஸ்க்கு இங்கே தான் பார்க்குறேன். It's a compliment for you. மாட்டிக்கிறேன். அப்படிதான், அவ்வளோதான்டா, அவ்வளோதான்.
சாரி மும்ஸ், இன்னொரு காலையும் காட்டினாதான் இதை மாட்ட முடியும். Please. Oh my god, right leg மாதிரியே லெஃப்ட் லெக்கும் இருக்கு. Same 5 fingers.
ஐயோ, என் பேக் விழுந்துருச்சு.
பரவாயில்லைங்க, போனா போகுது, வேற பேக் வாங்கி தரேன்.
அதுல பாக்கெட் மணி 2 லட்சம் ரூபாய் வச்சிருந்தேன்.
ஓ, 2 lakhs, 2 லட்சம் போயிடுச்சா? It's all right, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கொலுசு வாங்கினது போக மீதி 4,90,000 ரூபாய் எங்கிட்ட தானே இருக்கு. அது எல்லாமே நீ உங்களுக்கு தானே.
ரியலி?
யா, போலாமா? மும்தாஜ், உங்களுடைய சின்ன வயசு ஆசையெல்லாம் ஒவ்வொன்றா நடந்துகிட்டே வருது. முதல்ல ஓடுனீங்க, அப்புறம் போட்டிங் பண்ணீங்க. ஒரே ஒரு ஆசையை தவிர.
என்னது?
உப்பு மூட்டை தூக்குறது.
உப்பு மூட்டை ஏறணும்னு ஆசையா தான் இருக்கு. யார் தூக்குவா?
என்ன அப்படி கேட்டீங்க? உங்களுடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் சார்பா நான் தூக்க மாட்டேனா?
நிஜமா?
யா, வாங்க வாங்க, கையை போடுங்க.
என்ன யோசிக்கிறீங்க? உப்பு மூட்டை. சிகரெட் பிடிக்காமலேயே புகை விடுறீங்க.
லோடு ஜாஸ்தி, அதுதான் புகை வருது. உப்பு மூட்டை ஆசை சரியா போச்சு. நீங்க ஹோட்டலுக்கு போங்க.
நீங்களும் வாங்க.
இல்ல, நீங்க முன்னாடி போங்க மும்தாஜ், நான் பின்னாடியே வரேன்.
சீக்கிரம் வாங்க.
போங்க போங்க. ரொம்ப வெயிட்டா இருக்காங்களே. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாலா கண்டுபிடி கட்டி பூடிடா.
சார், எம்ஜிஎம்ல இந்த கேம் கூட ஆரம்பிச்சிட்டாங்களா? எனக்கு ஒரு ரவுண்டு ப்ளீஸ்.
உங்க இடுப்பை நான் தொடணும்னு நினைச்சேன், என் இடுப்பை நீங்க தொடுற மாதிரி ஆயிடுச்சே. மும்தாஜ், நான் இப்போ ஒரு சாதாரண கைடு, ஆனா எனக்கு பிடிச்சிக்கிச்சு சைடு. அதுல போய் நீங்க கை வைக்கலாமா?
ஆனா நீங்க என் மனசுல நடத்திட்டீங்க ரைடு. மூட்டை தூக்குனதுனால தானே உங்களுக்கு இடுப்பு வலி வந்துச்சு. எதுக்கு வீணா ரிஸ்க் எடுத்தீங்க?
எல்லாம் ஒரு சின்ன ஆசை தான். சினிமாவில் பிரபு, சத்யராஜ், கார்த்திக், விஜய் இவங்கெல்லாம் உங்களை தூக்குறாங்களேன்னு ஆசைப்பட்டு நானும் உங்களை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணேன். அது என்னடானா சுளுக்கிக்கிச்சு. அவங்களால மட்டும் எப்படி உங்களை தூக்க முடியுது மும்தாஜ்?
அதான் கேமரா ட்ரிக்.
அதுவும் ட்ரிக்கா?
சுளுக்கு போயிடுச்சா?
ஆமா, இடுப்புல போயிடுச்சு, ஆனா இதயத்துல வந்துருச்சு.
என்ன பாடி வச்சிருக்கீங்க?
சாரி.
பாடியை பில்டப் பண்ணி ஸ்ட்ராங்கா வச்சிருந்தா தானே என்ன தூக்க முடியும்.
அப்ப கூட நீங்க டயட்டிங்ல இருந்து ஸ்லிம் ஆகுறேன்னு சொல்ல மாட்டீங்க. ஆம்பளைங்க நாங்க தான் ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும் எல்லா பொண்ணுங்க மாதிரியும் சொல்றீங்களே மும்தாஜ்.
விளையாடாதீங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஓகே மும்தாஜ்.
ஐயோ, நான் எப்பவுமே ஃபாரின் சோப் தான் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா அலர்ஜி ஆயிடும்.
என்னாச்சு? ஐயோ, என்கிட்ட பொன் வண்டு சோப்பு தானே இருக்கு.
ஐயோ, அது துணி துவைக்கிற சோப்புங்க.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நீங்க என் டிராயரை திறங்க.
என்னது?
தப்பா எடுத்துக்காதீங்க. நேரா போய் லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா அங்க என் மேஜர் டிராயர் இருக்கும். அதை திறந்தீங்கன்னா உள்ள அமௌண்ட் வச்சிருப்பேன். அதை எடுத்துட்டு போய் எத்தனை பார் சோப்பு வேணாலும் வாங்கி போட்டு தாங்க, தேய்ச்சி போட்டு குளிக்க. ஆஹா, இதை விடக்கூடாது. இந்த மும்தாஜ் என்ன வெயிட்டுங்கிறத கண்டுபிடிச்சே ஆகணும். நேற்று எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகும்போது கூட வெயிட் பார்த்தாங்க. ஆனால் நான் எட்டி பார்க்கறதுக்குள்ள கார்டு எடுத்து கபால்னு பேக்குள்ளே சொருகிக்கிட்டாங்களே. அதான் பேக் இருக்குதே. எனக்கு வந்து சீட்டில் எல்லா ஆசையும் நிறைவேறும்னு வந்திருக்கு. மேடத்துக்கு என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். என்னது இது? வெயிட்டே போடல, ஆனால் ஏதோ ஒன்று பிரிண்ட் ஆயிருக்குதே. ஆ, தயவு செய்து கூட்டம் கூட்டமாக ஏறாதீர்கள், மிஷின் உடைந்து விடும். ஆ!